அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன் அதாவது தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1ல் எப்படி எளிதில் தேர்ச்சி பெறுவது, தாள் 1ல் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றதுக்கப்புறம் இரண்டாம் நிலை தேர்வான நியமன தேர்வு எழுதி எப்படி ஆசிரியர் பணி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் நீங்கள் பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே எழுதுகிறவங்களா இருந்தால் பேப்பர் 1க்கு இந்த வீடியோ பாருங்கள். பேப்பர் 2 எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணுறது இன்னொரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பேப்பர் 2க்கு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பேப்பர் 1ஐ பற்றி மட்டும் நம்ம டீட்டெயிலாக கிளியராக பார்ப்போம். இப்போ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்து வைங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ கீழே வீடியோ எப்படி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இடைநிலை ஆசிரியர் அதாவது தாள் 1 யார் எழுத தகுதி உடையவங்க அப்படின்னா டிடிஎட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் பட்டய பயிற்சி, அதாவது இடைநிலை ஆசிரியர் பட்டய பயிற்சி முடித்தவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாம் எழுத தகுதி உடையவங்க. பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் முடித்தவங்க எழுதலாமான்னா எழுதக்கூடாது. 2022 அனுமதிச்சாங்க, ஆனால் அதுக்கப்புறம் அது செல்லாதுன்னு ஒரு ஜீவோ போட்டாங்க. நியமன தேர்வு எழுத அவங்கள அனுமதிக்கலை. அவங்க எவ்வளவோ போராட்டங்கள் நடத்தியும் நோ சொல்லிட்டாங்க. அதனால் BEd BSc BEd BA BEd முடித்தவங்க இது எழுத முடியாது. ஆனால் பிஎஸ்சி பிஎட் பிஏ பிஎட் முடித்து செகண்டரி கிரேட் டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்க இந்த பேப்பர் எழுதலாம். ஆனால் வெறும் பிஎட் மட்டும் முடித்தவங்க இதை எழுத முடியாது. இது ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சரி, இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? செகண்டரி கிரேடு ட்ரைனிங் முடித்தவங்க இது எழுதலாம். அடுத்து இந்த எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் டோட்டல் 150 மார்க்குக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தம் 150 வினாக்கள், ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு, 150 கொஸ்டினுக்கு 150 மார்க்கு. நீங்கள் எத்தனை மார்க்கு பாஸ் மார்க் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 82 மார்க்கு பாஸ் மார்க் எடுக்கணும். இந்த 150 கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு, அப்போ 82 மார்க் நீங்கள் எடுக்கணும். கொஸ்டின்ஸ் 150 கொஸ்டின்ஸ் எதை கவர் பண்ணி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்காலஜி 30, தமிழ் 30, ஆங்கிலம் 30, கணிதம் 30, இவிஎஸ் அதாவது சூழ்நிலை அறிவியல் இவிஎஸ் 30. அந்த இவிஎஸில் பார்த்தீங்கன்னா சயின்ஸு சோசியல் ரெண்டும் கவர் பண்ணி வரும். நீங்கள் எடுக்க வேண்டிய மார்க்கு 82. இப்போ இந்த தகுதி தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 2 படிக்கிறவங்களுக்கும் பேப்பர் 1 படிக்கிறவங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பேப்பர் 2வில் வந்து ஒருத்தங்க டெட் எக்ஸாம் படிக்கிறதை விட பேப்பர் 1 படிக்கிறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது அரசு பணி பெறுவதற்கு. அதுக்கு அது என்னங்கிறது இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைக்காலஜி அந்த 30 மார்க்கு எங்கேருந்து வரும்னு கேட்டிங்கன்னா, paper 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரிஸ்கிரைப்டு புக்கே கிடையாது. இந்த புத்தகத்துலேருந்து தான் கொஸ்டின் வரும் அப்படின்னு பேப்பர் 2 சைக்காலஜிக்கு எதுவுமே. ஆனால் பேப்பர் 1 சைக்காலஜி உங்களுக்கு ரெண்டே ரெண்டு புக்கில் தான் அந்த 30 கொஸ்டின்ஸும் வருது. ஒன்று பழைய சைக்காலஜி புக்கு. நீங்கள் 2008க்கு முன்னாடி பிஎட் படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கு கல்வி உளவியல் அப்படின்னு ஒரு குட்டி புக்கு, சின்ன புக்கு இருந்திருக்கும். அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லாமே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிஎட்டில் உள்ள அந்த சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணியிருக்கும். அதாவது மரபு, சூழ்நிலை, வளர்ச்சி, முன்னேற்றம், அதுக்கப்புறம் நுண்ணறிவு, கற்றல், ஆக்கத்திறன், மனநலம், அதுக்கப்புறம் வந்து ஊக்கம், motivation எல்லாமே ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே இருக்கும். கல்வி உளவியல்ங்கிற புக்கு பேர். 2008க்கு முன்னாடி படித்தவங்க அந்த புக்கு வந்து வச்சு படிச்சிருப்பீங்க. 2008க்கு அப்புறம் 2009லேருந்து கற்கும் குழந்தை அப்படின்னு ஒரு புக்கு. அதாவது நீங்கள் நம்ம SCERT book போட்ட நம்ம டீச்சர் ட்ரைனிங்கில் ஃபாலோ பண்ண புக்கு கற்கும் குழந்தை. இப்போ கரண்ட்டாக அந்த புக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க 2009லேருந்து. இந்த ரெண்டு புக்கை கவர் பண்ணி தான் உங்களுக்கு 30 கொஸ்டின்ஸுமே இருக்கும். வெளியிலேருந்து வேறு எங்கேயும் கொஸ்டின்ஸ் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இந்த ரெண்டு புக்கை நல்லா தரவாக கம்ப்ளீட் பண்ணாலே 30 மார்க் நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நீங்கள் அந்த 2008க்கு முன்னாடி வரைக்கும் இந்த புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே கண்டென்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க. எத்தனை நுண்ணறிவுனா என்ன, நுண்ணறிவு கோட்பாட்டுக்கு யார் யார் வரையறை சொன்னது, என்னென்ன நுண்ணறிவு கோட்பாடு இருக்குது, எந்தெந்த நுண்ணறிவு கோட்பாட்டை யார் யார் சொன்னால் ஒவ்வொரு கோட்பாடு என்ன சொல்லி நிறைய விஷயங்கள் நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 2009க்கு அப்புறம் வந்தக்கூடிய இந்த கற்கும் குழந்தை புக்கில் நிறைய கண்டென்ட் நீங்கள் புரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். உதாரணம் பார்த்தீங்கன்னா குறியீட்டு சிந்தனைனா என்ன, தர்க்க சிந்தனைனா என்ன, அதாவது அறிதலை அறிந்துணர்தல்னா என்ன, கற்க கற்றல், இந்த மாதிரி சில டேர்ம்ஸ் வந்து நீங்கள் தர்க்கருத்துனா என்ன, தர்க்கருத்து பட்டியலை யார் உருவாக்கி, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் பேப்பர் 1 பொறுத்தளவு சைக்காலஜியில் 30க்கு 30 ஈஸியாக எடுக்கலாம். இந்த ரெண்டு புக்கை மட்டும் கவர் பண்ணணும். ஆனால் சைக்காலஜி எப்படி படிக்கிறதுங்கிறதே நான் ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் சைக்காலஜியில் 30க்கு 30 எப்படி எடுக்கிறதுன்னு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் போய் பாருங்கள். சைக்காலஜி நீங்கள் இந்த மாதிரி படித்தா போதும். 1ல் உள்ள விஷயங்கள், அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு சைக்காலஜி 2008 வரைக்கும் உள்ள சைக்காலஜி புக்கில் உள்ள கண்டென்ட்டு சில ஃபேக்டை வந்து நோட்ஸ் மாதிரி எடுத்து நல்லா மக்கப் பண்ணிக்கணும். திரும்ப திரும்ப படிக்கிறப்ப ஞாபகம் வச்சுக்க முடியும். 2009க்கு அப்புறம் அந்த புக்கில் உள்ள விஷயங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்போ குறியீட்டு சிந்தனை என்ன, குறியீடுனா என்ன, அப்போ தான் குறியீட்டு சிந்தனை புரியும். குறியீடுனா இதை இதாக வச்சுக்கிறது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம எது எது குறியீடு, கலர்ஸ் எல்லாம் குறியீடு. அதாவது நமக்கு முன்னாடி இருக்கவங்க வெள்ளை, இதை வெள்ளையாக வச்சுக்கிட்டாங்க, இதை பச்சையாக வச்சுக்கிட்டாங்க, அதனால நம்ம அதை அப்படியே சொல்கிறோம். அந்த பச்சை கலர் ஏன்னா பச்சையாக இருக்கலாம் பச்சை கலர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பச்சை ஏன் வச்சோம்? அதாவது இந்த ஆட்களுக்கு பேர் வைக்கிறது. இப்போ ஒரு இந்த இவனுக்கு பேர் கோடீஸ்வரன், அவன் உண்மையிலே கோடீஸ்வரன் கிடையாது. இந்த ஆளுக்கு பேர் கோடீஸ்வரன், இவனுக்கு பேர் வந்து ஆரோக்கியசாமி அப்படின்னு நம்ம வந்து பர்டிகுலராக ஒரு ஆளுக்கு பேர் வைக்கிறது, தெருவுக்கு பேர் வைக்கிறது, அதுக்கப்புறம் நிறங்கள் பேர் வைக்கிறது, நம்பர் ஃபஸ்ட்டு இப்படி போட்டாங்க 1 அப்படின்னா இதை 1ன்னு வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதை இதாக வச்சுக்கிறது தான் குறியீடு. குறியீடுங்கிறது என்ன அப்படின்னா அதுக்கு எந்த அர்த்தம் கொடுக்க முடியாது, இதை இதாக வச்சுக்கிறது. அப்போ குறியீட்டு சிந்தனை பையன் எப்படி விளையாடுவான், நம்ம வந்து ஒரு டீ ஆற்றிட்டு வெறும் கப்பை டீ மாதிரி வச்சுக்கன்னு சொல்லிட்டு குடிச்சு விளையாடுவான். அடுத்து ஒரு கயிறை வந்து ஒரு சன்ன நூல் மாதிரி கட்டிட்டு அதை ட்ரெயினாக வச்சுக்கிறது, இதை இதாக வச்சுக்கிறது. ஸோ பசங்களோட குழந்தைகளின் விளையாட்டு மூலமாக அவங்களோட குறியீட்டு சிந்தனையை அறியலாம் அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த குறியீடுன்னா என்ன, குறியீட்டு சிந்தனை, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறது நீங்கள் ஈஸியாக வந்து சைக்காலஜி 30க்கு 30 வாங்கிக்கலாம். அடுத்து தமிழ். தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் 1 to 10 வரைக்கும் உள்ள புக்லேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு கவர் பண்ணி கேட்குறாங்க. அப்போ 1வது 2வதுல என்ன போய் கேட்க முடியும் அப்படின்னா 1வது 2வது தமிழில் இந்த பாட்டெல்லாம் கேட்பாங்க. அதாவது இந்த குழந்தைகள் பாட்டு ரைம்ஸ்லாம் இருக்கும்ல, அதில் வந்து தமிழில் யார் எழுதுனது அழ வள்ளியப்பா, அந்த மாதிரி யார் எழுதுனது, அப்புறம் சின்ன சின்ன மீனிங். நீங்கள் வந்து இன்னும் நிறைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிஞர் பொருள் கொடுத்துருப்பாங்க. தமிழில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கையில் வச்சுக்கணும். எப்பயுமே நம்ம ஒரு எக்ஸாம் படிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கையில் வச்சுக்கணும். எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ 1 to 10 வரைக்கும் உள்ள புக்கை தரவாக தமிழ் படிக்கணும். வேறு எங்கேருந்து உங்க போகிறது கிடையாது. இங்கிலீஷும் அதே மாதிரி தான் 1 to 10 book. அடுத்து மேக்ஸும் அப்படி தான் 1 to 10 வரைக்கும். சயின்ஸும் சோசியலும் 1 to 10 வரைக்கும் உள்ள சயின்ஸு, 1 to 10 வரைக்கும் உள்ள சோசியல் EVS, இதுக்குள்ளே தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வருது. இப்போ நான் பேப்பர் 2 படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப டீப்பாக படிக்க வேணாம், மேலோட்டமாக படிங்க. அதில் எதை எதை ஒமிட் பண்ணிட்டு படிங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் பேப்பர் 1 நீங்கள் எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க, நல்லா படிங்க, டீப்பாக படிங்க, டெப்த்தாக படிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பேப்பர் 1 பாஸ் பண்ணதுக்கப்புறம் நியமன தேர்வும் இதே சிலபஸில் தான் வந்து கேட்க போகிறாங்க. இதுதான் அப்படியே வரப்போகுது. அப்போ பேப்பர் 1 நீங்கள் என்ன படிக்கலாம்னா 2 in 1 பர்பஸாக படிக்கிறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பேப்பர் 1 படிக்கிறவங்க தகுதி தேர்வுக்கும் தயாராகிக்கிட்டு இருக்கீங்க, சைட் பை சைடாக நியமன தேர்வுக்கும் தயாராகிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்குமே ஒரே சிலபஸ் தான். அதனால நீங்கள் என்ன படிக்கணும்னா, ஸோ EVS வந்து 30 மார்க்கு கேட்குறாங்க, அதில் 15 சயின்ஸு 15 சோசியல் வருது. அதனால் நான் அதை இது எதாவது ஒன்றை படிச்சுட்டு ஒன்று அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் பேப்பர் 1ல் எடுத்துக்கிட்டிங்கன்னா தகுதி தேர்வுக்கு 30 psychology, 30 Tamil, 30 English, 30 maths, 30 EVS. ஆனால் நீங்கள் நியமன தேர்வு எழுதுறப்ப இந்த சைக்காலஜி எடுத்துருவாங்க. சைக்காலஜி எடுத்துட்டு இதே போல் தமிழ் 30, இங்கிலீஷ் 30, மேக்ஸ் 30, அந்த EVS 15 15 வச்சாங்கல்ல, அதை மறுபடி 30 30 ஆக்கிடுவாங்க. அதாவது சயின்ஸ் 30, சோசியல் 30. அதனால் நீங்கள் படிக்கக்கூடிய சயின்ஸ் சோசியல் ரெண்டு சேர்த்து 30 மார்க்கு கேட்குறாங்க. அதை ஒமிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற தாட் உங்களுக்கு வேண்டாம். அதை ஒமிட் பண்ணாமல் நீங்கள் நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அப்போ 82 மார்க். அப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம்னா, இன்னொன்று நீங்கள் நினைக்கலாம், அப்போ சரிங்க சார், அப்போ சைக்காலஜி வராதே, அப்போ சைக்காலஜி ஒமிட் பண்ணலாம் அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் 82 மார்க் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சைக்காலஜி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை ஒமிட் பண்ணாதீங்க. சைக்காலஜியை வந்து நீங்கள் என்ன படிக்கணும், ஒரு டென்ஷனாக பதட்டமாக சைக்காலஜி வந்து ரிலாக்ஸ்டாக என்ஜாய் பண்ணி ஒரு சும்மா சாதாரணமாக படிக்கணும். ஒரு கதை படிக்கிற மாதிரி, ஒரு ஜென்ரலாக ஒரு நாவல் படிக்கிற மாதிரி, ஒரு பொதுவான விஷயம் படிக்கிற மாதிரி அதை நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்கக்கூடாது. சைக்காலஜி அப்படியே என்ஜாய் பண்ணி ஒரு ஜாய்ஃபுல்லாக படிக்கணும். படிச்சிங்கன்னா நீங்கள் அங்கே எப்படியா இருந்தாலும் நீங்கள் 30க்கு 25 ஈஸியாக எடுத்துடலாம். அது எப்படி எடுக்கலாங்கிற தனி வீடியோ, சைக்காலஜினே தனியாக வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெளிவாக புரியும். இப்போ அடுத்து விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் நினைக்கலாம், சில பேர் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணலாம், செகண்டரி கிரேடு டீச்சருக்கு கம்மியான சம்பளம் தான், அதாவது பேசிக்கே 20,600 தான், அதனால் சம்பளம் கம்மியாக தான் வரும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி தகுதி தேர்வு பாஸ் பண்ணி, நியமன தேர்வு பாஸ் பண்ணி நீங்கள் அரசு பள்ளிக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு படிக்கணும். அப்போ நீங்கள் செகண்ட் கிரேடு படிக்கிறப்ப நீங்கள் நிறைய பேர் இப்போ உள்ள காலத்தில் செகண்ட் கிரேடு முடித்து ஒரு டிகிரி முடித்து பிஎடும் முடிச்சிருக்கீங்க ஏதோ ஒரு பாடத்தில். நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணணும். அல்லது நீங்கள் அப்ளை பண்ணலைன்னா, அதாவது நீங்கள் பேப்பர் 1 எழுதணும், 2 எழுதணும். 1ல் ஈஸியாக போஸ்டிங் வாங்கி நீங்கள் போனீங்கன்னா பேப்பர் 2 வந்து போடுறாங்கல்ல, அதில் பேப்பர் 2 அதாவது பிடி அதில் போடுறதுல 10% போஸ்ட் வந்து செகண்டரி கிரேடில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ உதாரணமாக இப்போ ரீசெண்டாக பிடி பிஆர்டி போட்டாங்க. இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு 3000 போஸ்ட் எடுக்கிறாங்கன்னா அதில் 300 போஸ்ட்டு, 10% போஸ்ட்டு செகண்டரி கிரேட் டீச்சருக்கு ஒதுக்குவாங்க. செகண்டரி கிரேடு முடித்தவங்க கிடையாது, செகண்டரி கிரேடு முடித்து அரசு பள்ளியிலேயோ அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியிலேயோ அவங்க நிரந்தர ஆசிரியராக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு. அப்போ பார்த்துக்கங்க, நீங்கள் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு பாருங்கள். நார்மலாக ஒரு வெறும் பிஎட் மட்டும் முடிச்சுட்டு அந்த எக்ஸாம் எழுதுறவங்க 90 மார்க்கு எடுத்தவங்களுக்கு கூட கிடைக்கல. ஆனால் செகண்டரி கிரேட் முடித்தவங்களுக்கு சில கம்யூனிட்டிக்கு 60, 62, 52, 55 மார்க்லாம் கூட கூப்பிட்டுருந்தாங்க. எதில் நீங்கள் லிஸ்ட்டு எடுத்து பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட். அதுக்கப்புறம் pgtrb முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனம் எடுக்கிறாங்கல்ல, அதுலேயும் செகண்ட் கிரேட் முடிச்சவங்களுக்கு 10% இருக்குது. நீங்கள் பிஎஸ்சி பிஎட், பிஏ பிஎட் முடிச்சிருந்தா, டெட்டு 2 பாஸ் பண்ணியிருந்தா நீங்கள் யூஜி நியமன தேர்வு எழுதலாம், பிடிபிஆர்டி நியமன தேர்வு எழுதலாம்.
அதே இது நீங்கள் பிஏ எம்ஏ முடிச்சுட்டு ஒரு பிஎட் முடிச்சுட்டு நீங்கள் செகண்ட் கிரேட் அப்பாயின்மெண்ட் ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக pgtrb apply பண்ணி எழுதலாம். அங்கேயும் உங்களுக்கு 10% இடஒதுக்கீடு இருக்குது. அங்கேயும் அதே மாதிரி தான் 4000 போஸ்ட்டு பிஜி எடுக்கிறாங்கன்னா 400 போஸ்ட்டு செகண்ட் கிரேட் படித்தவங்க. நீங்கள் பிஜியாக இருக்கிறவங்க எடுக்கிற மார்க் 90 எடுத்து 100 எடுத்து கூட கிடைக்காது. ஆனால் செகண்ட் கிரேட் முடித்தவங்க 78 76 எடுத்தவங்களுக்கே கிடைக்கும். இது ஒரு பெனிஃபிட், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதனால மூணாவது ஒன்று, இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட் ஜிஓ போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து செகண்ட் கிரேடு முடித்து நீங்கள் செகண்ட் கிரேட் டீச்சராக இருந்தாலும் நீங்கள் மேலே ப்ரமோஷன் வேணும்னா டெட்டு வேணும். நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் பிடிபிஆர்டியும் எழுத வேண்டாம், பிஜி எழுத வேண்டாம். நீங்கள் செகண்ட் கிரேடு முடிச்சுட்டு ஒரு பிஎட் முடிச்சுட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரமோஷன்லேயே உங்களுக்கு மேலே அடுத்து நீங்கள் அடுத்த நிலை பதவி உயர்வுக்கு போயிடலாம். ரெண்டாவது, அடுத்தடுத்த ஒவ்வொரு நிலை பதவி உயர்வுக்குமே தகுதி தேர்வு கட்டாயம்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் அதை நல்லா படிங்க, நிறைய பெனிஃபிட் இருக்குது. இன்னொன்று நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது ஒரு விஷயத்தில் சாதிக்கிறவன் காரணமே சொல்ல மாட்டான். காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கமே எப்பயுமே சாதிக்க மாட்டான். இப்போ உதாரணமாக நானே பார்க்குறேன், என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ போடுறேன், அந்த எக்ஸாம் வரப்போகுதுன்னொன்னே இந்த வியூஸ் பயங்கரமாக போச்சு. இப்போ எக்ஸாம் வந்து டெட்டு வரல, டிஆர்பி வரலன்னொன்னே இந்த வியூஸே போகிறது கிடையாது யாருமே. அப்போ நம்ம என்னென்னா ஸ்கூல் பையன் மனநிலையில் நம்ம இருக்கோம். ஸ்கூல் பையன் அப்படி தான் இருப்பான். அதாவது எக்ஸாம் வந்தால் படிப்பான், டீச்சர் அடித்தா படிப்பான், டீச்சர் வந்து நம்மளை போட்டு நம்பிக்கிட்டே இருந்தால் படிப்பான். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நமக்கு செல்ஃப் motivation இருக்கணும். நம்ம யார்? ஒரு டீச்சர். நமக்கே ஒரு மோட்டிவேஷனாக நம்ம படிக்கலைன்னா நம்ம ஸ்கூலுக்கு போய் பையன் எப்படி நம்ம மோட்டிவேட் பண்ணுவோம்? எக்ஸாம், அதாவது நீங்கள் ஆசிரியர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கனாலே அதுக்கான முயற்சியை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஆசிரியர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அரசு பள்ளி ஆசிரியரோ அல்லது அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியரோ நீங்கள் ஆகணும்னா தகுதி தேர்வு பாஸ் பண்ணாமல் ஆகவே முடியாது. அதனால நீங்கள் தகுதி தேர்வு பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கட்டாய முயற்சி பண்ணணும். அடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம், சார் தகுதி தேர்வு பாஸ் பண்ணுறதுக்கு கிளாஸ் போகணுமா? கட்டாயம் தேவையில்லை. நீங்கள் பேப்பர் 1 பாஸ் பண்ணுறதுக்கு எந்த கிளாஸும் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து செல்ஃபாக ஓனாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். அந்த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு தாராளமாக போதும். நீங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக படிக்கணும், பீரியாடிக்கலாக படிக்கணும். ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம்னு டைம் ஒதுக்கி படிக்கணும். கரெக்டாக ஒரு நாளைக்கு 2 நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேணாம். நீங்கள் ஒரு டைம் ஒதுக்கி ப்ராப்பராக படிக்கணும். உங்கள் மைண்டை வந்து செட் பண்ணிக்கணும். நம்ம வந்து கட்டாயம் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவோம். நீங்கள் உங்கள் மைண்டை செட் பண்ணிக்கணும். கான்ஸ்டண்ட்டாக படிங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, யாராவது ஒருத்தட்ட டெஸ்ட் பேட்ச் சேருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 500 ரூபாயோ ஒரு 1000 ரூபாயோ கட்டி ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஜாயின் பண்ணுங்க. டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஃபர்தராக வந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸாமில் போய் எரர் இல்லாமல், அதாவது தப்பு இல்லாமல் அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணதுக்கு உதவும். நீங்கள் படிக்காமல் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணக்கூடாது. நல்லா படிக்கணும். நல்லா படிச்சுட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, சைக்காலஜி ஒமிட் பண்ணக்கூடாது. சைக்காலஜிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே சமயம் மற்ற 5 பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா படிச்சிட்டிங்கன்னா 2025இல் கட்டாயம் அடுத்த நியமன தேர்வு உண்டு. இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளாட்டி ஒரு நியமன தேர்வு வைப்பாங்க உறுதியாக. 2026க்குள்ளே நீங்கள் அரசு பள்ளி ஆசிரியராக நிச்சயம் ஆயிடுவீங்க. டெட்டுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு ஆள் உங்களை சொல்லணும்னு நினைக்காதீங்க, புஷ் பண்ணணும்னு நினைக்காதீங்க, யார் நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கங்க. வரக்கூடிய வாய்ப்பை விட்டால் இன்னும் எத்தனை வருஷம் வெயிட் பண்ண முடியும்னு தெரியாது. எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்கங்க, சொல்லுவாங்கங்க, 10 வருஷமாக போஸ்டிங் போடல சொல்லுவாங்க, எல்லாம் பணம் வாங்கிட்டு தான் நிறைய கட்டுக்கதையே சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் எக்ஸாம் படிக்க முடியாதவங்க, பாஸ் பண்ண முடியாதவங்க 1000 கதையை சொல்லுவாங்க. அதை நம்பிக்கிட்டு நீங்கள் உட்காந்து ஏமாந்துடாதீங்க, படிங்க. ரெண்டாவது நியமன தேர்வு. இந்த தடவை நான் அந்த நியமன தேர்வு கொஸ்டின் அனலைஸ் பண்ணேன். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நியமன தேர்வு கொஸ்டின் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்ததில் எந்த கோச்சிங் சென்டரோட பேட்டர்லுமே அந்த கொஸ்டின் வரல. நியமன தேர்வு நீங்கள் எடுத்து பாருங்கள், எல்லா கோச்சிங் சென்டர்லையுமே அவங்க என்ன மாதிரி கோச்சிங் கொடுத்தாங்க அதுக்கு ஆப்போசிட்டாக வந்துருந்துச்சு. ஸ்கூல் புக்கில் தான் வந்துச்சு. அந்த நியமன தேர்வு எழுதுனவங்களுக்கு தெரியும், அந்த கொஸ்டினை பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ எதெல்லாம் முக்கியம்னு நம்ம நினைக்காம இதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு விட்டோமோ அதுலேருந்து தான் கொஸ்டின் வந்துருந்துச்சு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த ஒரு விளக்கம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபார்முலா, ஒரு ஈக்குவேஷன், ஒரு பாக்ஸ்குள்ளே கொடுத்துருக்கிறது, முக்கியமான பாயிண்ட்டு போல்டாக கொடுத்துருக்கு, இதை மட்டும் படிச்சிருப்போம். ஆனால் ஒரு இப்போ உதாரணம் ஆக்கத்திசு என்பது தொடர்ச்சியாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அப்படி ஜென்ரலாக ஒரு விளக்கம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நம்ம அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிருக்க மாட்டோம். ஸோ மேலோட்டமாக அந்த மாதிரி வந்து சாதாரணமாக உள்ள கொஸ்டின்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அது முக்கியம் நம்ம நினச்சி படிக்கவே, அதாவது அதேமாதிரி மேக்ஸ் எடுத்துக்கோங்க, ஜாமண்ட்ரி வடிவியல்லேருந்து கேட்டிருந்தாங்க. எதெல்லாம் நம்ம முக்கியத்துவம் இல்லைன்னு நினச்சோமோ அந்த மாதிரி பகுதியிலேருந்தெல்லாம் கேட்டு வச்சுருந்தாங்க. சோசியல்லே அப்படி தான். தமிழ் தகுதி தேர்வு இன்னும் டஃப்பாக இருந்தது. ஸோ அப்போ வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது. என்னோட கெஸ்ஸிங் என்ன அப்படின்னா, இனி வரக்கூடிய தகுதி தேர்வே அதே மாதிரி டஃப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அந்த மாநில கல்விக் கொள்கையில் ஒரு பரிந்துரை சொல்லியிருந்தாங்க, இனி வரக்கூடிய காலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு கடுமையாக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ வேணாலும் கடுமையாகட்டுமே, நம்ம படிக்கிறத நல்லா படித்து நல்லா பாஸ் பண்ணாலே ஈஸியாக வந்து நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும்.
நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். கான்ஃபிடெண்ட்டாக இருந்து படிச்சிங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் டிஆர்பி கொஸ்டின் அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் 2022இல் வேரியஸ் பேச்சஸில் பேப்பர் 1 நடந்திருக்கு, எல்லா கொஸ்டினும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அப்படி நான் வந்து இப்போ என்னோடய சேனலில் வந்து கொஸ்டின்ஸ் சொன்னோன்னா டிஆர்பியில் கேட்ட டெட் கொஸ்டின்ஸ் ஒன்றா போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கம்யூனிட்டியில் நிறைய கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் அதெல்லாம் கிளிக் பண்ணி அடித்து பாருங்கள். இன் ஃப்யூச்சரில் நானே ஒரு டெஸ்ட் பேட்ச்சு போட போகிறேன். அதாவது பேப்பர் 1க்கு தனியாக டெஸ்ட் பேட்ச் போட போகிறேன், பேப்பர் 2க்கு தனியாக டெஸ்ட் பேட்ச் போட போகிறேன். நீங்கள் என்கிட்ட தான் ஜாயின் பண்ணணும்னு சொல்ல வரல. எங்கேயாவது ஒரு நல்ல கோச்சிங் சென்டரில் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் நல்லா பண்ணுங்கள். நீங்கள் ஓனாக படிங்க. பேப்பர் 1 பொறுத்தளவுக்கு கிளாஸ் எங்கேயும் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா படிங்க. ஒரு மினிமம் ஒரு 500 ரூபாயோ ஒரு 400 ரூபாய் ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி எல்லா லெவலும் கவர் பண்ணி படிக்கணும். நீங்கள் சில சமயம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ளே இருக்கிறது மட்டும் கேட்பாங்க, நம்ம அதை படிச்சுட்டு போவோம். சில சமயம் போல்டாக இருக்கிறதெல்லாம் கேட்பாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா முக்கியம் எல்லாத்தையும் கவர் பண்ணி படிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பேப்பர் 1க்கு நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு வீண் போகாது. அப்படியே நீங்கள் ஜஸ்ட்டு ரிவைஸ் பண்ணிட்டு போய் நியமன தேர்வு எழுத போகிறீங்க. அந்த கொஸ்டின் பேட்டர்ன் மட்டும் எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. அதனால் நல்லா படிங்க. மொதல் குழப்பம் அடையாதீங்க. என்ன படிக்கணும், எதை படிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பாடத்தை கிளியராக இப்போ தமிழ் வந்து கட்டாயம் நீங்கள் தரவு பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஏன்னா நியமன தேர்வுலையும் தகுதி தேர்வு தனியாக இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த 30 மார்க்குக்குள்ளே தனியாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு பாடமாக நீங்கள் முடிச்சுட்டு போகணும். இங்கிலீஷை பொறுத்தளவில் புக்கில் உள்ள எக்ஸசைஸ், புக்கில் உள்ள எக்ஸாம்பிள்ஸ் அப்படியே மாற்றாமல் கேட்குறாங்க. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொன்று எக்ஸ்பெக்ட் பண்ணது பேப்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து மெத்தடாலஜிலேருந்து கேட்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் டெட்டுக்கு வந்து மெத்தடாலஜிலேருந்து கேட்கல, ஜஸ்ட்டு புக்லேருந்து கேட்டாங்க. ஆனால் நியமன தேர்வுக்கு மெத்தடாலஜிலேருந்து கேட்டிருந்தாங்க. செமி வவ்வல், டிப்தாங்கெலாம் கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த இடம் நியமன தேர்வுக்கும் அது கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை நல்லா படிங்க. அதாவது நீங்கள் தகுதி தேர்வுக்குமே கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த மெத்தடாலஜிக்குள்ள புக்கெலாம் நல்லா கொஞ்சம் அந்த கண்டென்ட் நீங்கள் இதில் யூடியூப்பில் போட்டாலே வரும். டிப்தாங்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபொனெட்டிக்ஸ், அந்த வவ்வல்ஸு, செமி வவ்வல்ஸு, அதுக்கப்புறம் வந்து அனகிராம், இந்த மாதிரி ஜென்ரல் டாப்பிக்கும் நிறையா இருக்குது, புக்கில் இருக்குது. அதை படிங்க. மேக்ஸ் பொறுத்தளவு நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அது ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் நம்ம எப்பயுமே ஒரு கஷ்டம்னு நினச்சா கஷ்டம் தான். அதனால் நீங்கள் கண்டினியூவாக படிங்க. நீங்கள் பீரியாடிக்கலாக படிங்க. நீங்கள் என்னென்ன பழைய கொஸ்டின்ஸ் கிடைக்குது டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஒரு டெஸ்ட் பேட்ச் சேர்ந்து போட்டு பாருங்கள். நீங்கள் நல்லா படிங்க. பேப்பர் நீங்கள் வந்து பேப்பர் 2காரங்க கூட இதை படிச்சுட்டு அடுத்து இன்னொன்று நியமன தேர்வுக்கு புதுசாக ஒரு சாப்டர் ஆரம்பிக்கணும் அவங்க. நீங்கள் இதவே தான் கண்டினியூ பண்ண போகிறீங்க, ஜஸ்ட்டு ரிவைஸ் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு 2 in 1 purpose. அப்போ நீங்கள் என்ன படிக்கணும்னா நியமன தேர்வுக்கு படிக்கிறோம்னு நினச்சி சின்சியராக படிங்க.
ஈஸியாக டெட்டு வந்து தகுதி தேர்வை ஈஸியாக பாஸ் பண்ணிடுவீங்க, நியமன தேர்வையும் பாஸ் பண்ணி. இன்னொன்று நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, செகண்டரி கிரேடில் தான் அதிகமான போஸ்டிங்ஸ் இப்போ இருக்குது. ஆல்ரெடி இப்போ நம்ம வெளியிட்டிருக்க போஸ்ட்லாம் கம்மி, 10,000 வேக்கன்சிக்கு மேலே செகண்டரி கிரேட் போஸ்ட் இருக்குது. அடுத்து ரிட்டைன்மெண்ட்டு நிறையா இருக்குது. நீங்கள் பிடி பிஆர்டி கூட 3000, அதுமாதிரி பிஜியில் 2000 இவ்வளோக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் செகண்டரி கிரேடுக்கு நிறைய போஸ்டிங் இருக்குது. ஆல்ரெடி 10,000 வேக்கன்சி கிட்ட நமக்கு வந்து வேக்கண்ட்டாகவே இருக்குது. இந்த வருஷம் அடுத்த வருஷம் நிறைய ரிட்டைர்மெண்ட்டு. அதனால் என்னோட கணிப்பு 2026க்குள்ளே ஒரு 25,000 செகண்டரி கிரேடு போடுறதுக்கு அவ்வளோ வேக்கன்சி இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் வரும், நீங்கள் நல்லா படிங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. டெய்லி படிங்க, நல்லா படிங்க. உங்களை யார் வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட கேளுங்க. என்கரேஜ் பண்ணக்கூடிய வீடியோக்களை நிறைய பாருங்கள். என்கரேஜ் பண்ணக்கூடிய நபர்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன் நீங்களே உங்களை என்கரேஜ் பண்ணிக்கோங்க, மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. நான் 2026இல் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் ஆகுவேன் அப்படின்னு நீங்கள் வந்து சபதம் எடுத்துக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேப்பர் பிஎட்டுக்கு பிஜிக்கெலாம் போட்டி அதிகம். ஏன்னா ஒவ்வொரு வருஷம் பிஎட் முடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஆனால் செகண்டரி கிரேடு இப்போ ஸ்கோப் இல்லை, அதுக்கு வந்து எந்த இதுவுமே இல்லைன்ட்டு நிறைய பேர் யாரும் இப்போ சேர்ந்து படிக்கிறது இல்லை. அதனால் புதிய ஆட்கள் செகண்ட் கிரேடில் முடிச்சு வர்றது ரொம்ப கம்மி. நீங்கள் போட்டி குறைவு, ஆனால் பணி வாய்ப்பு அதிகம். நீங்கள் அதனால் 25 26இல் முழிச்சுக்கங்க முழிச்சுக்கங்க முழிச்சுக்கங்க. நல்லா படித்து வேலையை வந்து சீக்கிரம் வாங்குறதுக்கு ஸ்டெப் எடுங்க. இன்றைக்கி என் வீடியோ பார்த்த இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுக்கு நல்லா படிங்க, சின்சியராக படிங்க. எதை எப்படி கேட்டாலும் அட்டை டு அட்டை எழுதுகிற மாதிரி படிங்க. நீங்கள் தெளிவாக படிங்க. நான் சில கோச்சிங் சென்டர்ஸோட கிளாஸ்லாம் பார்க்குறேன், அவங்க கிளாஸ் எடுக்கிறவங்களே ஒரு கிளாரிட்டியே இல்லை. ஸோ நீங்கள் பேப்பர் 1ஓட தகுதி தேர்வுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ண அவசியம் கிடையாது. ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆனால் ஏதோ ஒரு சென்டரில் அல்லது ஏதோ ஒரு பயிற்சி மையத்தில் அல்லது ஃப்ரீ டெஸ்ட் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் டெஸ்ட்டு மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு போதும். அடுத்து வந்து நீங்கள் எல்லாருமே நல்லா படிங்க, கான்ஃபிடென்ட்டோட படிங்க. அரசு பள்ளி ஆசிரியராக நீங்கள் எல்லாரும் ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன டவுட்டோ வேறு என்ன வேணுமோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது ரிலேட்டடாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை ஒரு வீடியோ போடனாலும் உங்களுக்கு நான் போடுறேன். கட்டாயம் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு வச்சு தான் அடுத்தடுத்து நான் தொடர்ந்து வீடியோஸ் கொடுக்கலான் இருக்கேன். அதனால் நல்லா படிங்க. பேப்பர் 1ல் படிக்கிறது சம்மந்தமாக உங்களுக்கு என்னென்ன டவுட் வந்தாலும் நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் உடனே உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். எல்லாரும் நல்லா படிங்க.
கட்டாயம். ஏன்னா அரசு வேலை வாய்ப்புங்கிறது இப்போ ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. ஆனால் அதுலேயும் சில பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒரு ஆளாக நம்மளும் இருக்கணும்னு நினச்சி நீங்கள் படிங்க. படிச்சிங்க அப்படின்னாலே உங்கள் லைஃப் செட்டில்டு. 2026இல் நீங்கள் ஒரு நிரந்தர ஆசிரியராக, அரசு பள்ளி ஆசிரியராக நீங்கள் செட் ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் இப்போ டெட்டு கட்டாயங்கிற பள்ளிகளில் அந்த மாதிரி போஸ்டிங்கும் நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு பக்கத்துலேயே கூட சேரலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ நீங்கள் ஃபஸ்ட்டு முதல் நிலையை கடக்கிறதுக்கு இன்னையிலேருந்து முயற்சி பண்ணுங்கள். அதாவது இன்னையிலேருந்து முயற்சி பண்ணுங்கள். அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.